Hi Nithya, good morning.
ஆமா மாமா. மாமா அனுப்பு வேணாமா.
என்ன வேணும்?
அனுப்பு.
பானிபூரி வேணுமா? பானிபூரிலாம் வேணாம், இந்தா தண்ணியை குடி, இதான் உடம்புக்கு நல்லது, குடி.
ஆ பரவாயில்ல.
இல்லைன்னா நான் குடிச்சிடுவேன். அப்பாடா, அவ்வளோதான், சூப்பர். ஸ்கூல் கிளம்பியாச்சா?
ஆ
அப்பா ஏன் இன்னும் வரல? அப்பா எங்கே?
பால
அப்பா வேலை செய்கிறாரா? என்ன செய்யறது, மணி வேற எட்டே முக்கால் ஆயிடுச்சு. ஒம்பது மணிக்கெல்லாம் ஸ்கூலு. இல்லை
வேலை இருக்கேன்.
வேலை இருக்கு. நீ செய்யறியா? நீ படித்தா தானே வேலை பார்க்க முடியும். நல்லா படிக்கிறியா?
ஆ
சரி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பறித்த மணத்தக்காளி கீரை பாருங்கள், எவ்வளோ தூரம் இருக்குது. சரி, ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னால் கொஞ்சம் அதெல்லாம் செய்யட்டும் அப்படின்ட்டு. என்ன சாப்பிட்ட?
அத்தை.
அட, அதுதான் தண்ணி நிறையா குடிக்கணும். என்ன, ஸ்கூல் போய் நிறைய தண்ணி குடி.
ஆ தண்ணி காலி.
தண்ணிக்கா?
சும்மா.
சரி, ரெண்டு பாட்டில் தரவா?
ஆ நான்
சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா மணத்த அது என்னப்பா ஸ்நாக்ஸா?
நான் இருக்கா? நான்
என்ன வேணும்? இந்த சுண்டக்காய் எடுத்துகிட்டு போ. இப்போ நிறையா இருக்குல்ல.
ம் ஐயா சாப்பாடு.
ஆ, இது சாப்பிடு. சாப்பிடக்கூடாதா?
நான் சாப்பிட புழு
எப்படி சாப்பிடணும் அதை? இல்லை, இது எப்படி சாப்பிடணும்?
புழு இருக்கு.
இல்லைம்மா, இது அம்மா என்ன செய்வேன்?
அம்மா செய்தா.
என்ன செய்வா?
இத பாக்குக்கு.
குழம்பு. ம், கூட்டு, குழம்பு, தொகையல். இந்த சுண்டக்காய் வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொகையல் அரைக்கலாம்.
பாபா பாபா
ஆ, சாம்பார் வைக்கவா? நாளைக்கு வைப்போம். நீ செய்யறியா?
பாபா
இப்போ நீ எல்லாரும் சொல்கிறாங்க நித்யஸ்ரீ சமைக்க சொல்லு, செய்கிறீங்களா?
நானே வந்தா
அடியே செல்லமே. சரி, ஓகே.
அம்மா இங்க பருக்கிட்ட கடுக்கு போயிட்ட பருக்கிட்ட சொல்லுல.
ஆ, ம் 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 துணி ஏதோ மிஷினில் ஓடுது.
அப்புறம் பச்சிருக்க.
ம், ஓகே.
அப்புறம் பருக்க பருக்குது.
ம், தலை வாரிக்கிட்டு இப்போ என்னெல்லாம் சொன்னால் தெரியுமா? ஸ்கூல் விட்டு வந்து பெருக்கி வாரிட்டு, அப்புறம் துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு, தட்டை லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் அலம்பி வச்சுட்டு, தலை வாரிக்கிட்டு உக்காந்து படிப்பாளாம். ஓகேவா? கரெக்டா? ஆ, சாமிக்கு விளக்கு போடுவாளாம். அது பேர் என்ன?
பச்சு போகணும்.
வத்தி ஏற்றணும்.
கலக்கல வச்சுக்க.
எண்ணெய் ஊற்றி வத்தி விளக்கு ஏற்றிட்டு வத்தி ஏற்றி சாமிக்கெல்லாம் காமிச்சிட்டு உக்காந்து படிப்பியா?
ஆ சாப்பிட.
அடியா அறிவே. தமிழ், இங்கிலீஷு எல்லாமே படிக்கணும், சரியா?
ஆமாம்மா.
ஓகே. இப்போ இந்த சுண்டைக்காவெல்லாம் என் வேலை தான். அப்பா, நறுக்குன்னு முள்ளு குத்திருச்சு. ஓஹோ, நீ இதை தொட வேணாம், அம்மாவே கையை குத்திருச்சு.
நான் வரப்பா. ஆ அம்மா
பயங்கரமாக இருக்கு. ஆ ம் ரெண்டு நாள் மூணு நாள் வர நிறையா பறித்து வச்சிருக்கு.
பிடிச்சி
மழை வர மாதிரி இருக்கா, பிச்சு இருக்கணும்.
பிடிச்சிட்டு.
ஆமாம், ஒன்றால் முடியாதுடா, கையில் குத்தி விட்ரும்.
ஆ
நல்லா முத்து, அதாவது மரம் நல்லா பெரிய மரமாச்சா, மு நிறைய.
இதே வரணும்னா இதை பிடிச்சிருப்பா.
ஆ, பிரியா செய்வாளா? நீ செய்ய மாட்டியா? ஏ, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். போட்டு வத்தல் போட்டு வச்சுட்டா மழைக்கு முன்னால் எடுத்து வச்சுட்டா சூப்பராகிடும். பிபி சுகர் உள்ளவங்கெல்லாம் இதை டெய்லி யூஸ் பண்ணலாம். வத்தல் ரெண்டு ரெண்டு வறுத்து சாப்பிட்லாம்.
எங்கம்மா?
என்னம்மா தொகையில் அரைக்கலாம். ம்
எங்க?
ம் அதை எடுத்து இதை பார்த்தீங்களா, நான் கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு இப்படி எடுத்து வச்சுருவேன். இதை வந்து மறுபடியும் மண்ணில் ஒரு தொட்டியில் வச்சு ஊனி வச்சுட்டிங்கன்னா தலை தலைன்னு மணத்தக்காளி கீரை ரெடி ஆகிடும். பத்து நாளைக்கு இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுட்டே இருக்கலாம்.
அம்மா கூப்பிடுவாம்மா.
இந்த அப்பா வந்துடுவாருடா, அது வரைக்கும் அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினே.
ஆ
அதுக்கு இந்த மணத்தக்காளி காயெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சிங்கன்னா வத்தல் போட்டுடலாம்.
பா சாமி
ம் ம் சாமிகிட்ட எப்படி வேண்டிப்ப?
டிவி
ஆ சாமி பாட்டு வேறு சாயங்காலம் போட்டுருவா, சாமி பாட்டு, கந்த சஷ்டி இல்லை, அந்த முருகன் தான் உன்னை காப்பாற்றணும். சரி ஓகே, அப்பா வரட்டும், நான் கடைக்கு ஃபோன் பண்ணுறேன். என்ன நம்ம இதுக்குள்ளே ரெடி பண்ணுவோம், அப்பா வந்துடுவார். ஏன்னா காலையில் ஆ ஃபோன் அம்மா கூப்பிட்டான்னு ஃபோன் பண்ணுவியா?
கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா.
ஆ குளிச்சுட்டனே, அம்மா குளிச்சுட்டாளேன்னு கேட்குறான்.
ஆ
அப்புறம் துணி அயன் பண்ண வச்சுருக்க, அதை கொடுக்கணும்.
ஆமா.
ம் ஆ அயன் பண்ணி அப்பா அயன் பண்ணி தருவார். என்ன சரி ஓகே, நான் இவ்வளோ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
ஆ காபி
காப்பி யாருக்கு?
நான் கூட அம்மா காப்பி மாமா கண் வருதுமா, நல்லா இருக்குமா.
யாருக்கு ஸ்கூல் காப்பி போட்டு தரவா? ஸ்கூல் விட்டு வந்தோடனே கேட்பல, அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, நீ சின்ன பிள்ளை இல்லை, டயர்டாக இருந்தால் காப்பி குடிப்பாங்களா?
ஆ
நல்லா அந்த பெரியவங்க பேசுறதை கேட்டு கேட்டு மூக்கை நறுக்கி போடுறேன் இரு, மூக்கை நறுக்கி மிளகா அப்படி போட்டு வச்சிடறேன் வா. அப்படின்னா தண்ணி குடிக்கணும் நிறையா, ஓகேவா?
ஆ சாப்பாடு
சாப்பாடு ம் கத்திரிக்காய் ம் இன்னைக்கு வாரா செம்ம.
கீரை கத்திரிக்காய் தோசை தண்ணி சோறு வரிய
எடுத்து வச்சா லஞ்சு. சரி ஓகே, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ பதாமா
ஓகேடா, பாய்டா. அழக்கூடாது. ஆ நீங்கள் அழுவுறீங்களா?
அம்மக்கள் நல்லா.
ஏமாத்திட்டேன். ம் சரி. என்னம்மா பண்ணுற?
சும்மா.
சும்மாவா?
ஆ
ஸ்கூல் விட்டு வந்து நம்ம செல்லக்குட்டி நேராக கடைக்கு வந்துட்டா. கடைக்கு வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறா பாருங்க. நான் இங்கேருந்து நான் கடையில், அதனால் அவளும் கடைக்கு வந்துட்டா. வந்து உக்காந்து அவங்க அப்பாவுக்கு இந்த பார்சல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கா. செல்லக்குட்டியில்
பாபா
என்னது ஒட்டியிருக்கா? Very good. என்னதுமா அதில்?
பாய்
வீல் சொல்லு. Cutting wheel, cutting wheel.
என்னது?
நீ படிச்சுட்டு அப்பா ஹெல்ப் பண்ணுவியா? ஏய், அப்பா கடையிலேருந்து பில்லுலாம் போட்டு எல்லாம் பார்த்துப்பியா அப்பாவுக்கு?
ஆமாம்பா.
ஆமாண்டா. ம் நெக்ஸ்ட்டு கட் பண்ண போகிறா பாருங்க. அடுத்தது
ஆ
அப்படிதான் கட் பண்ணுமா? அப்படி பார்த்து கையை வெட்டிக்காதம்மா, பொறுமையாக செய். ம் அங்கே இப்போ கம்ப்யூட்டர்லாம் வந்து அழகாக ஹெல்ப் பண்ணுவா. அவங்க அப்பாவுக்கு ஓப்பன் பண்ணி எல்லாம் இது பண்ணுவா. சலான் போடுறது, பில்லெல்லாம் அடுக்கி வைப்பா, எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டா. இது மாதிரி சின்ன சின்னதாக வே வேலைகள்லாம் செய்யும்போது அவளுக்கு வந்து நல்லா ட்ரெயின் அப் ஆகிடும். கடை வேலை, அந்த கடையில் உள்ள பொருள்கள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேரெல்லாம் தெரிஞ்சுப்பா. ஏதோ அவளுக்கு என்ன தேவைங்கிறத அழகாக கற்றுக் கொடுத்துட்டான்னு ஃப்யூச்சரில் அவளோட லைஃபுக்கு அது நல்லா இருக்கும். ஓகே, ஹாப்பியாக இருக்குது, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவளுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கற்றுக் கொடுத்து அவளை வந்து அவளோட ஓனாக அவள் காலில் நின்று நாளைக்கு ஃப்யூச்சரில் யாரையும் எதிர்பார்க்காம தன்னோட தானே பார்த்துக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடணும் தான் எனக்கு அவங்க அப்பாவுக்கு ஆசை. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கற்றுக் கொடுத்துருவோம், அவ்வளோதான். ஓகேவா நித்யா? பாய் பாய்.
பாய்மா.